அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் தினமும் நமக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான துஆவை தான் பார்க்க போகிறோம். நாம் ஒவ்வொரு நாளுமே பல எதிர்பார்ப்புகளை கொண்டு தான் இந்த காலை பொழுதை அடையிறோம். அப்படி இருக்கும்போது எனக்கு இந்த நற்செய்தி வந்துடாதா, விடுகிற பொழுதில் எனக்கு இந்த மாற்றங்கள் கிடைச்சிடாதா, அல்லாஹ்விடமிருந்து எனக்கு இந்த உதவி கிடைக்காதா அப்படிங்கிற பலவிதமான எதிர்பார்ப்புகளோடு தான் இந்த பொழுதை அடையிறோம். அந்த பொழுதில் நமக்கு அல்லாஹத்தாலா நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய அந்த நற்செய்தியை நமக்கு உதவியாக கொடுத்தா எவ்வளவு சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு துஆ தான் இந்த ஒரு துஆ. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவருமே வழக்கமாக இந்த துஆவை காலை பொழுதில் நம்ம ஒரு முறை நம்ம ஓதிக்கிட்டால் போதும். இன்ஷா அல்லாஹ் அன்றைக்கு நாள் முழுவதுமே நமக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்கும். நமக்கு ஒரு நற்செய்தியை அல்லாஹத்தாலா கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். இன்னும் அல்லாஹ்விடமிருந்து நம்ம தேடிட்டு இருக்கிற உதவிகள் நமக்கு கிடைக்கும். அந்த துஆவானது அல்லாஹும்ம பஷிர்னி பிமா அன் தளிருஹு மின்க அல்லாஹும்ம பஷிர்னி பிமா யஃப்ரிஹுனி வ அன்த ஹைருல் முபஷிரீன வர்சுக்னி மா அத்மன்னா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நான் உன்னிடம் எதிர்பார்க்கக்கூடிய நற்செய்தியை எனக்கு வழங்குவாயாக. அல்லாஹ்வே எனக்கு நற்செய்தியை வழங்குவாயாக, இன்னும் என்னை மகிழ்ச்சியடையச் செய்வாயாக. நிச்சயமாக நீயே நான் எதிர்பார்க்கும் விஷயத்தில் எனக்கு நற்செய்தியை கொண்டு வந்து எனக்கு பேருதவி செய்யக்கூடியவனாக இருக்கின்றாய். எவ்வளவு சிறந்த ஒரு பொருளாக இருக்குது பாருங்கள். இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் காலை வேலையை நீங்கள் அடைஞ்ச உடனேயே ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு, யா அல்லாஹ்வே இன்னைக்கு நாள் முழுவதும் எனக்கு சிறப்பாக்கி கொடு, என்னை மகிழ்ச்சியோடு இருக்க வையா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இன்னும் நீங்கள் வாழ்கிறதுக்கு தேவையான உங்களுக்கு அவசியமான ஒரு காரியங்கள் நடக்கணும், எனக்கு அப்படிப்பட்ட நற்செய்தியை கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இன்னும் நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்ருக்கிற அந்த மாற்றத்தை நீங்கள் நற்செய்தியாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இந்த துவாவை ஓதக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு மிக சிறந்த நாளாக தான் இருக்கும். இன்னும் உங்களுக்கு பரக்கத்தை அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் பரக்கத்தில் உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த துவாவை நீங்கள் தொடர்ந்து வழக்கமாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹத்தாலா உங்களுடைய செல்வம் வரக்கூடிய அனைத்து வழிகளிலுமே உங்களுக்கு சிறப்பாக்கி தருவான். இன்னும் தோல்வியை மட்டுமே தான் நான் பார்த்துட்ருக்கேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் வெற்றியை பார்க்குறதே கிடையாது அப்படிங்கிறவங்களும் இதை வழக்கமாக நீங்கள் ஓதிட்டு வாங்க.
நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் நினச்சாலும் அந்த காரியத்தில் உங்களுக்கு அல்லாஹத்தாலா வெற்றியை கொடுப்பான். அதை யாராலையுமே தடுக்கவே முடியாது. அல்லாஹத்தாலா நாடிட்டான் அப்படின்னா நிச்சயமாக அதை யாராலும் தடுக்க முடியாது. எனவே நீங்கள் இந்த துவாவை ஓதிட்டு நீங்கள் என்ன கேட்டாலுமே உங்களுக்கு அல்லாஹத்தாலா கொடுத்துருவான். எனவே இன்னும் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் எனக்கு அதிலிருந்து வெளியில் வரணும், எனக்கு ஒரு மாற்றம் கிடைக்கணும், என்னுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இந்த துவாவை நீங்கள் வழக்கமாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. இது ஒரு அற்புதமான சிறந்த ஒரு துவாவாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை ஓதி பாருங்கள். இதை ஓதக்கூடிய ஒவ்வொரு நாளிலுமே நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த good news உங்களுக்கு வந்தடையும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நாம் அனைவருமே வழக்கமாக தொடர்ந்து ஓதி அல்லாஹ்விடமிருந்து ஒவ்வொரு நாளும் நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நற்செய்திகளை அல்லாஹ்விடமிருந்து நமக்கு மிகப்பெரிய கிருபையாக பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.